Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது ஒரு பருப்பு பொடி. இது ஆந்திரா ஸ்டைல் பருப்பு பொடிங்க. பொதுவாக வந்து சவுத் இந்தியன் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான பருப்பு போட்டு பருப்பு பொடி பண்ணுவாங்க. ஆனால் ஆந்திராவில் வந்து பொட்டுக்கடலை போட்டு தான் பண்ணுவாங்க. பொட்டுக்கடலை ப்ரோட்டீன் ரிச் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பருப்பு பொடியை வந்து இந்த பருப்பு பொடியை விரும்பாதவர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெறும் சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு இந்த பருப்பு பொடி போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட இன்னும் ஆவக்காய் விழுதியும் சேர்த்து போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. இந்த பருப்பு பொடி எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ஆந்திரா பருப்பு பொடி, இதுக்கு வந்து கன் பவுடர்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை ஒரு கப் அளவு கோபுரமாக அளந்தது. ஒரு கப்பு கோபுரமாக அளந்தீங்கன்னாக்க அதாவது கிட்டத்தட்ட இரநூறு கிராம் மெஷரில் நம்ம அளக்கிறோம். அதுக்கு கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு போடலாம். சின்னதாக இருந்தால் கூடுதலாக போடலாம், பெருசாக இருந்தால் குறைச்சி போட்டுக்கோங்க. இது கொப்பரை, நான் வந்து டெசிகேட்டட் கோகனட் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சிவப்பு மிளகா, இது பேடிக்கி சில்லி அப்படிங்கிறப்ப கலர் கிடைக்கும், காரம் அதிகமாக இருக்காது. அதனால் இது வந்து எந்த விதமாக எரிச்சலோ ஏதோ ஏற்படுத்தாது. பேடிக்கி சில்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு அழகுக்கு ஒரு எட்டு மிளகாய் போடலாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய், தேவையான அளவு உப்பு. பருப்பு பொடிக்கு லேசாக வறுத்தா நல்லா இருக்குங்க. அதுக்காக கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன். அதிக நெய் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு கால் டீஸ்பூனோட குறைவாக போட்டுக்கிறேன். இதோட முதல்ல தேவையான அளவு மிளகா போட்டுக்கலாம். இதோட பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க. நம்ம கையில் தொட்டு பார்த்தா கொஞ்சம் சூடு இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வருங்க. அந்த நெய் சேர்க்குறப்ப ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். அந்த லேசாக சூடு பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் சுவை கூடுதலாக கிடைக்கும். இது சூடாயிடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு இப்போ நம்ம கையில் தொட்டு பார்க்கணுங்க. இது இன்னும் அவ்வளோ சூடு தெரியல, இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். பாருங்க, இது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். லேசாக கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பளபளப்பு வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். இந்த ஒரு அழகுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு பிடிக்குங்க. கல் உப்பு போடுறேன். இதோட இப்படி போட்டுக்கலாம். இப்போ நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்துடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை இன்னும் ஒரு தடவை திருப்புறேங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா பவுடர் ஆகும். இப்போ இதை சல்லடையில் போட்டுடலாம். இது பாருங்கள், இவ்வளோ கோர்ஸாக இருக்குது. இப்போ இதை திரும்ப மிக்சி ஜாரில் போட்டுக்கணும்.
இப்போ இதோட பூண்டு பல்லு சேர்த்துக்கலாம், கொப்பரை சேர்த்துக்கலாம். இந்த மிக்சியை வந்து இயக்கிட்டு இதோட சேர்த்து கலக்கணும். இப்போ இது பார்த்தீங்களா கோர்ஸாக இருக்கு இல்லையா, அது பூண்டெல்லாம் மசிஞ்சிடுச்சு, கொப்பரை மசிச்சிடுச்சு. இப்போ இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஃபைனாக ஆக்கணும்னா இந்த பொடியில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப போட வேண்டாம். இப்போ இயக்கிட்டு திரும்ப இதில் போட்டு கலந்துடலாம். இப்போ இதை இதில் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். ரொம்ப நைஸ் பவுடராக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கோர்ஸாக இருக்கணும். அதே டைம் ரொம்ப ஓவர் கோர்ஸாக இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். காரத்தை அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பொதுவாக இதை பாட்டில் எடுக்கிறதுக்கு முன்னால் பூண்டு பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால இந்த தாம்பாள தட்டிலே அப்படியே ஆற வச்சிடுவோம். ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே ஆறிய பிறகு பாட்டிலில் எடுத்து வைப்போம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். மிக சுவையான ஆந்திரா பருப்பு பொடி ரெடி. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் இதை வந்து நல்ல சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டு இதையும் போட்டு கலந்து சாப்பிடுவோம். இல்லைன்னா ஆவக்காய் விழுது கூட சேர்த்துட்டு அதையும் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக இதை வந்து நாங்கள் பல விதமாக யூஸ் பண்ணுவோம். அதாவது இப்போ நம்ம ஒரு பொரியல் பண்ணுறோம், அந்த பொரியலுக்கு வந்து கூடுதல் சுவையை கொடுக்கறதுக்கு இந்த பருப்பு பொடி கொஞ்சம் கூடுதலாக போடுவோம். தேங்காய் போடாமல் செய்கிற பொரியலுக்கு இந்த பருப்பு பொடி போடுவோம். அதே மாதிரி நாங்கள் ஒரு வெங்காய சட்னி பண்ணி வச்சுருப்போம். இந்த வெங்காய சட்னியும் இந்த பருப்பு பொடியும் சேர்த்து போடுவோம். கத்திரிக்காய், பீன்ஸு, அது மாதிரி நிறைய பொரியலுக்கு வந்து இந்த பருப்பு பொடி யூஸ் பண்ணுவோம். ஒருவேளை ஏதாவது ஒரு பொரியல் பண்ணுறீங்க நீங்கள், வதக்கல் கறி பண்ணுறப்ப ஒருவேளை எண்ணெய் கூடுதல் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துருவோம். ஆனால் இந்த பருப்பு பொடி லாஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து எடுத்துட்டிங்கன்னா அந்த கூடுதல் எண்ணெய் வந்து தெரியாது. எதுவாக எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ட்ரை கரீஸில் இந்த பருப்பு பொடியை லாஸ்ட்டில் தூவிட்டிங்கனாக்க உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஆயில் மேலே இருக்கிறது தெரியாது. அதே நேரம் கூடுதல் சுவையை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.